தமிழ்நாட்டில் அரசு பணி காலியிடங்களின் எண்ணிக்கை 6.50 லட்சமாக அதிகரித்திருப்பது தி.மு.க. ஆட்சியின் தோல்விக்கு எடுத்துக்காட்டு என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அரசு பணியிடங்களை நிரப்பாததன் மூலம் சமூக நீதிக்கு தி.மு.க. அரசு பெரும் துரோகம் இழைத்திருக்கிறது என்றும் அவர் சாடியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் அரசு துறைகள், பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளில் காலியாக உள்ள பணியிடங்களின் எண்ணிக்கை 6.50 லட்சமாக அதிகரித்திருப்பதாக அரசு ஊழியர் அமைப்புகள் தெரிவித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு படுதோல்வி அடைந்திருக்கிறது என்பதற்கு இதைவிட பெரிய சான்று எதுவும் தேவையில்லை. அரசு பணியிடங்களை நிரப்ப திமுக அரசு தவறியது கண்டிக்கத்தக்கது. 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பாக திமுக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் தமிழக அரசு துறைகளில் 3.5 லட்சம் பணியிடங்கள் காலியாக இருப்பதாகவும் அவற்றை நிரப்ப நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதுடன் மேலும் 2 லட்சம் பணியிடங்களை புதிதாக உருவாக்கி அவற்றையும் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்பதுடன் கடந்த 4 ஆண்டுகளில் கூடுதலாக ஏற்பட்ட 3 லட்சம் காலி இடங்களையும் திமுக அரசு நிரப்பவில்லை என்பதைத்தான் அரசு ஊழியர் அமைப்புகள் வெளியிட்ட புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், சீருடை பணியாளர் தேர்வு வாரியம், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம், ஆசிரியர் தேர்வு வாரியம் உள்ளிட்ட தேர்வு முகமைகள் வாயிலாக கடந்த 4 ஆண்டுகளில் 34,384 பேருக்கு மட்டும்தான் அரசு வேலைகள் வழங்கப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் பதிவு செய்தும் பதிவு செய்யாமலும் 1.30 கோடி பேர் அரசு வேலை வாய்ப்புகளுக்காக காத்திருக்கும் நிலையில் ஆண்டுக்கு 10,000 பேருக்கு மட்டும் அரசு வேலை வழங்குவது இளைய தலைமுறையினருக்கு இழைக்கப்படும் பெரும் துரோகமாகும். அரசு பணியிடங்களை நிரப்புவதை மனித வளத்தை பயன்படுத்துவதாக மட்டும் பார்க்க முடியாது. படித்த ஓர் இளைஞருக்கு அரசு வேலை வழங்குவதன் மூலம் ஓர் குடும்பம் வறுமையிலிருந்து மீட்கப்படுகிறது. அதன்படி பார்த்தால் 6.5 லட்சம் அரசு பணியிடங்களை நிரப்பாமல் வைத்திருப்பதன் மூலம் 6.5 லட்சம் குடும்பங்களை வறுமையிலிருந்து மீட்கும் கடமையைச் செய்ய தமிழக அரசு தவறிவிட்டது. அரசு பணியிடங்களை நிரப்பாததன் மூலம் சமூக நீதிக்கும் பெரும் துரோகத்தை திமுக அரசு இழைத்திருக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அரசு பணியிடங்கள் நிரப்பப்படுவதில்லை என்பது மட்டுமின்றி எல்லா பணியிடங்களிலும் ஒப்பந்த முறையிலும் குத்தகை அடிப்படையிலும் தான் பணியாளர்கள் நியமிக்கப்படுகின்றனர். அத்தகைய நியமனங்களில் இடஒதுக்கீட்டு முறை பின்பற்றப்படுவதில்லை. அதனால் தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு கடைபிடிக்கப்படுகிறது என்று பெருமிதம் கொள்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. மூச்சுக்கு 300 முறை சமூக நீதி என்ற பெருமை பேசிக்கொள்ளும் மு.க. ஸ்டாலினுக்கு உண்மையாகவே சமூக நீதியிலும் இளைஞர் நலனிலும் அக்கறை இருந்தால் தமிழக அரசு துறைகளில் காலியாக உள்ள 6.50 லட்சம் காலி பணியிடங்களையும் உடனடியாக நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.